இங்க இதை பாருங்க, இது வந்து யானை நெருஞ்சில் அப்படிங்கிற ஒரு மூலிகை. இது நேபாள் பெருநெருஞ்சில் அப்படின்னு சொல்ற ஒரு மூலிகை. இது வந்து நமக்கு இப்போ ஒரு இடத்துல நிறைய கிடைச்சிருக்கு. இதை நம்ம எடுத்துட்டு வந்து சுத்தம் செய்து கொண்டிருக்கிறோம். மூன்று முக்கிய மூலிகைகளுள் முதன்மையான மூலிகை இதுதான். அக்னி நட்சத்திரத்தப்ப ஒரு மழை பெய்யும் இல்லையா, அந்த மழை பெய்யும் போதுதான் இந்த விதைகள் முளைக்கும். இது பாருங்க, இதுதான் காய். இந்த காய், இலை, வேர் இது அப்படியே சமூலமா இடிச்சு நம்ம வந்து ரசம் வச்சு சாப்பிடலாம். இது பாருங்க, எப்படி நினைச்ச உடனே எப்படி அப்படியே எண்ணெய் மாதிரி நூல் நூலா ஊத்துது பாருங்க, குழ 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 குழன்னு வரும் அது. இது வந்து இந்த விதைகள் வந்து என்ன செய்யும்னா இப்ப கொட்டி போய் காஞ்சிடும். காஞ்சிட்டு திருப்பி அந்த அக்னி நட்சத்திரத்துக்கு முன்னாடி ஒரு அந்த டைமிங்ல ஒரு மழை பெய்யும். அந்த மழை பெய்யும் போது பாத்தீங்க அப்படின்னாக்க அப்படியே குபீர்னு எங்க பார்த்தாலும் இந்த செடி முளைச்சிருக்கும். அதுக்கு பிறகு ஜூன் ஜூலை இந்த ரெண்டு மாசம் இவ்வளோ பெருசா வளர்ந்துரும். இப்ப வந்து அப்படியே செடி காயும், திருப்பி இடையில மழை பெஞ்சதுன்னா செழிப்பா இருக்கும். அப்புறம் மழை நாள் வந்தோடனே அப்படியே அழிஞ்சு போயிடும். இதுதான் இதனுடைய சர்க்கிள். நம்ம இந்த டைமிங்ல இந்த மாதிரி காயும் பூவுமா இருக்கிற இந்த டைமிங்ல கொஞ்சம் சேகரிச்சிடணும். சேகரிச்சு என்ன செய்யணும் அப்படின்னா இதை அப்படியே தண்ணியில அலசும் போதே பாருங்க, அப்படியே கொல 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 கொலன்னு அந்த தண்ணியே வந்து கத்தாழை ஜூஸ் மாதிரி ஆயிடும். அந்த அலசிக்கிட்டு இருக்கிற தண்ணியை எப்படி இப்படி எடுத்து ஊத்தி காட்டுப்பா, அங்க பாருங்க, அப்படியே கொல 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 கொலன்னு அந்த செடியை அலசும் போதே தண்ணி வந்து கொழ கொழன்னு ஆயிடும். இதனுடைய மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கு. இது வந்து சிறுநீரகத்தை பாதுகாக்கிற முக்கியமான ஒரு மூலிகை உணவு. இது கிடைக்கிறப்ப எடுத்து சேகரிச்சு நாங்க என்ன செய்வோம்னா காய வச்சு பவுடர் பண்ணி நாங்க சேர்த்து வச்சுப்போம் வருஷத்துக்கு. காலையில டீக்கு பதில் இதைத்தான் நம்ம வெந்நீர்ல கொதிக்க வச்சு நம்ம குடிக்கணும். இப்படி குடிச்சிட்டே வந்தோம் அப்படின்னா இன்னைக்கு காலகட்டத்துல நிறைய டாக்ஸின்ஸ் உணவுல சாப்பிட்றதுல நிறைய டாக்ஸின்ஸ் அது எல்லாமே வந்து ஃபில்டர் பண்றது சிறுநீரகம் தான் இல்லையா? அந்த சிறுநீரகத்தை இது வந்து என்ன செய்யும், ஆரோக்கியமா வச்சுக்கும். அதுக்காகத்தான் இந்த ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கும் இந்த யானை நெருஞ்சில் பற்றின இன்னும் மற்ற விஷயங்கள் தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க, இன்னும் நிறைய தெரிஞ்சுக்குவோம்.